bjpக்கு போய் இவ்வளவு நாள் கூட்டணியில இருந்து ராஜ்யசபா மெம்பராலாம் பதவி வச்ச பின்னாடியும் இன்னும் காங்கிரஸ் வரலாறு தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத அண்ணாமலை இன்னும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அண்ணாமலைக்கு வரலாறு தெரியாது. நான் எப்படி என்னுடைய இளமையிலே வந்து நான் எப்படி திராவிட இயக்கத்தை ஒழிப்பதற்காக போராடினேனோ அது மாதிரி இப்பொழுது அண்ணாமலை போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப எனக்கு ஒண்ணு தோணுச்சு, அப்ப தமிழருவி மணிய வயசு வர்ற வரைக்குமே வந்து அண்ணாமலை இப்படித்தான் அனாதையா அலைவாரோ அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுக்குறாரே அந்த மனுஷன். திராவிட இயக்கத்தை வந்து நான் கண்மூடுவதற்குள், நான் மரணிப்பதற்கு முன் நான் ஒழித்து விட்டு தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரன் கொடுத்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கழகங்கள் இல்லாத ஆட்சியை தமிழ்நாட்டை உருவாக்க சொன்னாங்கல்ல, சொல்லிட்டு மோடி வந்து நிறைவு விழாவில் என்ன பேசுறாரு? எம்ஜிஆர் என்கிற ஒரு மாபெரும் தலைவர், ஜெயலலிதா என்கிற ஒரு மாபெரும் தலைவி, இவங்க ரெண்டு பேரும் எந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க? மிஸ்டு கால் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு டெலிஃபோன் இதனுடைய போய் எக்ஸ்சேஞ்சில் போய் கேட்கறாங்க. அதை பூரா பாஜகவோட பட்டியலை கொண்டு அப்படியே கமலாலயத்தில் கொடுத்து இதை பூரா வாக்காளர் பட்டியலை. அப்போ தமிழ்நாட்டில் மிஸ்டு கால் கொடுக்குறவங்க மட்டும் 18% இருந்திருக்காங்கிற விஷயத்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க. இதை பல பேர் புரிஞ்சுக்காம புதிய தலைமுறையை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் அரசியல் களம் 2024 நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வச்சு பயங்கரமாக சூடு பிடிச்சிருச்சு. நேற்று ஒரு பெரிய மாநாட்டை வெற்றிகரமாக ஐஜேகே கட்சி நடத்தியிருக்காங்க. அண்ணாமலையெல்லாம் கூட பங்கெடுத்திருக்காரு. அங்கே நிறைய விஷயங்களை வந்து பாரிவேந்தர் கூட பேசியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐஜேகே என்று ஒரு கட்சி இருப்பதையும் அவர்கள் மாநாடு நடத்தினார்கள் என்பதையும் ஊடகங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அவர்களால் நூற்றுக்கணக்கிலே கூட ஆட்களை திரட்ட முடியவில்லை. வாடகைக்கு சேரு வாங்கிட்டு வந்து போட்டப்ப அவன் திட்டிட்டு போறான், எவனுமே உட்காரல, எதுக்குடா அவ்வளோ சேரை வந்து இவங்க வந்து ஆர்டர் பண்ணாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாநாட்டை அவங்க வந்து நடத்துறாங்க. பாஜகவினுடைய குரலிலேயே பச்சைமுத்து என்கிற பாரிவேந்தர் பேசுகிறார். ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ வந்து பிரிவினைவாதத்தை பேசுகிறார்கள் என்றெல்லாம் கூட அவர் பேசியிருக்கிறார். அப்ப தமிழ்நாட்டு அரசியலில் யாரெல்லாம் வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, செல்வந்தர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் உங்களுடைய சொத்துக்களை வந்து அபகரிப்போம், நாங்கள் வருமான வரித்துறையின் மூலமாக, அமலாக்கத்துறையின் மூலமாக உங்கள் மீது வழக்கு போடுவோம், உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்கிற அச்சுறுத்தலின் வழியாக பணிய வைப்பது என்பதை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் வேறு வழி தெரியாமல் இது போன்ற மாநாடுகளை கூட்டி, ஏனென்றால் அவர் சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவினுடைய கூட்டணியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அரசியல் ரீதியாக அவருக்கும் திமுகவுக்கும் ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா? ஒரு முரண்பாடு கிடையாது. அப்போ அவர் அந்த அணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நடத்தக்கூடிய அந்த தொலைக்காட்சி, அதில் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு வந்து அதிமுகவுக்கு நிகராக 18% வாக்கு வங்கி பெருகிவிட்டது, 18% வந்துவிட்டது வாக்கு வங்கி. எதுக்கு? அதிமுகவுக்கு நிகராக.
சென்னையில் ஒரு தொகுதி வெற்றி பெறுங்கிறாங்க.
அதாங்க என்று, அதாவது நான் என்ன சொல்றதுன்னா, இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா என்று தெரியவில்லை. பாஜக காரர்கள் ஏன் இப்படி சுய இன்பம் அனுபவிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. தனக்குத்தானே அவர்கள் ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை வந்து உருவாக்கி கொண்டு ஒரு திரிசங்கு சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை போல, கட்சியில் தொண்டர்கள் கிடையாது, கிளைக்கழகங்கள் கிடையாது. ஒரு கட்சியினுடைய ஆணிவேர் என்பது கிளைக்கழகங்கள் தான். மாநகரங்களிலே வந்து நீங்கள் கட்சி இருப்பதாக காட்டிக்கொள்வதை எல்லா லெட்டர்பேடு கட்சியும் செய்வான். தமிழ்நாட்டிலே 400க்கும் மேற்பட்ட லெட்டர்பேடு கட்சிகள் இருக்கிறது. அதிலே 200 கட்சிகள் ஆக்டிவாக இருக்கிறது. அந்த 200 கட்சிகளில் ஒன்றுதான் பாஜக என்பதும், இந்த இன்னும் வந்து அதுலேயும் கண்ணுக்கு தெரியாத ரொம்ப மைக்ரோ லெவலில் சில கட்சிகள் நடத்துகிறான். இப்போ வந்து தேவநாதன் வந்து வின் டிவி நடத்துகிறவர் ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சி பேரை வந்து நீங்கள் யாராவது சொன்னால் அவர்களுக்கு பரிசு வழங்கலாம். நம்ம Tamil Kural சார்பாக வந்து அந்த கட்சியின் பெயரை யாராவது வந்து சொல்ல தெரிந்தால் அவர்களுக்கு நாம் வந்து பெரிய பரிசை வழங்கலாம்னு அறிவிச்சோம்னு வச்சுங்க, அந்த பரிசு தொகை யாருக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. நான் அது அக்கௌண்ட்லேயே தான் கிடக்கும் அந்த பணம். இப்படி பல பேரை வந்து பண்றாங்க. அதனுடைய உச்சபட்ச காமெடி என்னன்னா, ஒரு தனி மனிதனாக ஒத்த ஓட்டு வச்சிருக்கக்கூடிய தமிழருவி மணியை வீட்டுக்கு போய் வந்து பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இந்த மாதிரி வகைராக்கள்லாம் போய், ஐயா நீங்கள் தான் எங்களை ஆதரிக்கணும், ஒரு ஓட்டு வச்சிருக்கிற தமிழருவி மணியனை போய் இந்த அளவுக்கு மதிக்கிறீங்களே என்ன, அவரால் தாங்கவே முடியல.
இல்லை, அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்க போகிறாங்களா?
அது கொடுப்பது நல்லது. ஏன்னா அவருடைய கனவு என்ன தெரியுமா? தமிழருவி மணியனுடைய கனவு என்ன தெரியுமா? காமராஜர் ஆட்சி அமைப்பது அல்ல, காந்தியை பற்றி பேசுவதும் அல்ல. அதையெல்லாம் பேசி ஏற்கனவே போதுமான அளவுக்கு பணம் சம்பாரிச்சிட்டாரு. அது டயர்டாயிருச்சு அவருக்கே பேசி பேசி. நிறைய மதச்சார்பின்மை பேசிட்டாரு. பாபர் மசூதி இடிப்பு குறித்து பாஜகவுக்கு எதிராக வந்து ஆயிரக்கணக்கான கூட்டங்களும் பேசியிருக்கிறாரு. அந்த ரெக்கார்டெல்லாம் அப்போ வந்து போதுமான அளவுக்கு பதிவாகலை. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த திராவிட இயக்கத்தை வந்து நான் கண்மூடுவதற்குள், நான் மரணிப்பதற்கு முன் நான் ஒழித்து விட்டு தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரன் கொடுத்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்ன செய்வாங்கன்னா, சில பேர் மரத்து மேலே ஏறுவாங்க. நுனி மரத்தில் ஏறிட்டு இந்த அடி மரத்தை நான் வெட்ட போறேன் அப்படிமா. அந்த மாதிரி சில புத்திசாலிகள்லாம் உண்டு. அவர் சம்பந்தமே இல்லாமல் நான் எப்படி என்னுடைய இளமையிலே வந்து நான் எப்படி திராவிட இயக்கத்தை ஒழிப்பதற்காக போராடினேனோ அது மாதிரி இப்பொழுது அண்ணாமலை போராடி கொண்டிருக்கிறார்.
அப்போ ஒரு காலம் முழுக்கவே திராவிட இயக்கத்தை ஒழுக்கி தான் போராடி இருக்காரு.
இல்லைங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப எனக்கு ஒண்ணு தோணுச்சு, அப்ப தமிழருவி மணிய வயசு வர்ற வரைக்குமே வந்து அண்ணாமலை இப்படித்தான் அனாதையா அலைவாரோ அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுக்குறாரே அந்த மனுஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு அதுல புலப்படுது. அதனால தமிழருவி மணியனையெல்லாம் வீடு தேடி போய் வாங்க நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கலாம்னு கூப்பிடக்கூடிய நிலைமையில தான் பாஜக இருக்கு, பரிதாபமான சூழ்நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் என்றைக்குமே அவர்கள் பூஜ்ஜியத்துக்குள்ளே தான் ஒரு ராஜ்யத்தை ஆள முடியுமே தவிர அவர்களால் ஒரு நாளும் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய வாக்காளர்களினுடைய நம்பிக்கையை பெறவே முடியாது என்பதற்கு தமிழருவி மணியன் வீட்டுக்கு போனது ஒரு சாட்சியாக நான் எடுத்துக்கிறேன். ஐஜேகே மாநாடை ஒரு சாட்சியமாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இந்த தேவநாதன் யாதவ் அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லை, இந்த மாதிரி வந்து உதிரிகளை எதுக்குமே ஆகாதவர்களை, அதாவது மக்கள் மன்றத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் லயன்ஸ் கிளப் வச்சிருக்கிறவன், ரோட்டரி கிளப் வச்சிருக்கிறவனா வந்து அவனை கவர்னர், அவனே ஆளுநர் எல்லாம் சொல்லிக்குவான். நீ பார்த்துருக்கீங்களா? நான் நிறையா கூட்டத்துக்கு போயிருக்கேன். அவனே வந்து அங்கேயே பஃபேல சாப்பிட்டுட்டு அங்கேயே சரக்கு அடிச்சுட்டு நம்ம சங்கத்தினுடைய மிகச்சிறந்த இந்த ரோட்டரியினுடைய மாபெரும் ஆளுநர் வருகிறார், இதோ கவர்னர் வருகிறார் அப்படிம்பாங்க. தமிழ்நாடு கவர்னரோட நல்லவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் நான் அதை குறைச்சி சொல்லலை. ரோட்டரி கிளப்பையோ இதையோ வந்து நம்ம குறைச்சி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் உழைச்சி வியாபாரிகளாக இருக்கிறவங்க, கொஞ்சம் வந்து சமூகத்தில் மரியாதை வேணுங்கிறதுக்காக இருக்காங்க.
ஏதாவது ஒரு பிளட் டொனேஷன் கேம்பாவது நடத்துவாங்க.
ஆமாம், ஏதாவது ஒன்று நடத்துவாங்க. சமூகத்துக்கு அவர்களால் தீமை கிடையாது. இவர்கள் வந்து பாஜக காரன் வந்து ரத்தம் சிந்த வைப்பதற்காக அரசியல் நடத்துகிறான், அவன் ரத்தம் கொடுக்குறான். அதனால ரோட்டரி சங்க ஆளுநர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். அதுக்காக தமிழ்நாடு ஆளுநரை போலவோ அல்லது பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கிற ஆளுநர்களை போலவோ வேஸ்ட் லக்கேஜ் யாரும் கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால தமிழ்நாட்டில் அரசியலிலே வாழ்விழந்த அரசியல் விதவைகளுக்கான மறுவாழ்வு மையத்தை, எப்படி இந்த போதை ஒழிப்புக்கு ஒரு மறுவாழ்வு மையத்தை எல்லாம் தொடங்கி இனிமேல் சரக்கடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சில மருந்து மாத்திரைலாம் கொடுத்து பக்குவப்படுத்துறாங்களா, அது மாதிரி மத போதையால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை தேடி தேடி கண்டுபிடித்து அது மாதிரியான மனநோயாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வு மையத்தை வந்து அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் அந்த நோய் இருக்கிறது, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்படி ஒரு கூடாரத்தை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இவர்களுடைய அரசியல் என்பது காற்றோடு நடத்துகிற கத்தி சண்டை தான். அவர்களுக்கு வேர்களும் இல்லை, விழுதுகளும் இல்லை, அவர்களுக்கு கருத்தும் கிடையாது. அவர்கள் கருத்திலும் இல்லை, களத்திலும் இல்லை.
ஒருவேளை அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளுங்கெல்லாம் தாண்டி வேட்பாளர் பற்றாக்குறையே இருக்குதோ? எல்லாரையாவது யாரையாவது கூப்பிட்டு ஒரு சீட்டை எப்படியாவது கொடுத்துடணும்னு அவ்வளவு துடி துடிக்கிறாங்களே.
யாராவது வந்து தவறுதலாக ஒரு எண்ணை வந்து அழுத்தி விட்டாலே மிஸ்டு காலின் மூலமாக ஆட்களை கட்சியில் சேர்த்து விட்டோம் என்று சொல்லி தான் அவர்கள் அப்படித்தான் இந்த 18% வந்தது புதிய தலைமுறைக்கே. மிஸ்டு கால் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு டெலிஃபோன் இதனுடைய போய் எக்ஸ்சேஞ்சில் போய் கேட்குறாங்க, எல்லா மிஸ்டு காலையும் கூடியா எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி அதை பூரா பாஜகவோட பட்டியலை கொண்டு அப்படியே கமலாலயத்தில் கொடுத்து இதை பூரா வாக்காளர் பட்டியலை. அப்போ தமிழ்நாட்டில் மிஸ்டு கால் கொடுக்குறவங்க மட்டும் 18% இருந்திருக்காங்கிற விஷயத்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க. இதை பல பேர் புரிஞ்சுக்காம புதிய தலைமுறையை பற்றி தப்பா பேசிட்டு இருக்காங்க. மிஸ்டு கால் அடித்தவன் பூரா நம்மால் தான், பாஜக காரன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய. அது மட்டும் கிடையாது, அதாவது தன் கட்சிக்கு சித்தாந்தம் இல்லை, ஒன்றுமே இல்லைங்கிறத அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி அவர் நடந்திருக்கிறார். ஏன் என் மண் என் மக்கள்னு அவர் நடந்தார்? என் மக்கள் மீது மண்ணள்ளி போடுகிற அரசாங்கத்தை எங்களுடைய ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து வாக்களித்தால் உங்கள் மீது மண்ணள்ளி போடுகிற பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதுதான் என் மண் என் மக்கள், அதுக்கு அதுதான் விளக்கம். தமிழ்நாடு முழுக்க நடந்து என்ன சொன்னாங்க? திராவிடம் ஒழிப்போம், திராவிட இயக்கத்தை ஒழிப்போம், கழகங்கள் இல்லாத ஆட்சியை தமிழ்நாட்டை உருவாக்க சொன்னாங்கல்ல. சொல்லிட்டு மோடி வந்து நிறைவு விழாவில் என்ன பேசுறாரு?
ஜெயலலிதா, எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் என்கிற ஒரு மாபெரும் தலைவர், ஜெயலலிதா என்கிற ஒரு மாபெரும் தலைவர், இவங்க ரெண்டு பேரும் எந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க?
திராவிட கழகம்,
திராவிட இயக்கத்தை தான் சார்ந்தவங்க. நீங்க அதை ஏற்றுக்கொள்ளலாம், அதுக்கு மாற்று கருத்து உங்களுக்கு இருக்கலாம். அது உண்மையான திராவிட இயக்கம் இல்லைன்னு சில பேர் சொல்றான், நான் அதையெல்லாம் விட்டுருங்க.
அதிமுகங்கிறது திராவிட கட்சி. அதிமுக
திராவிடம் தான் அவங்களுக்கு தத்துவம். அது பின்பற்றாமல் போயிருக்கலாம், நீர்த்து போயிருக்கலாம், அது வேற. அதிகாரத்தின் முன்னால் அவர்கள் மண்டிட்டு இருக்கலாம், அது வேற, விட்டுருங்க. ஆனால் அது அண்ணாவின் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சி தான் அது
அவங்க கழகங்கள் இல்லாத தமிழகம்னு சொன்னது இந்த கட்சியும் சேர்த்து தான்.
சொன்னாங்க இல்லையா? அப்ப அதிமுகவினுடைய தலைவர்களை புகழ்ந்து பேசுகிறார்கள்னா தன் கட்சியில் தலைவர்கள் இல்லை என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் முதல் கட்டமா. இப்ப அண்ணாமலைக்கு செல்வாக்கு அதிகரித்து விட்டது என்று சொன்னது அப்பட்டமான பொய்தான் என்பதை மோடி பேசுகிறாரா இல்லையா? அவன் பாருங்க, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு செலவைக்கிறான். கேட்டா அவர் உள்ளுக்குள்ள நம்மால் தாங்க,
அவர் RSS எதிர்த்து பேசியிருக்காரு.
ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்றான்னா, நரசிம்மராவுக்கு வந்து நம்ம பாரத ரத்னா கொடுக்கணும். ஏன்னா பாபர் மசூதி இடிக்கும் போது இவங்க இடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த சங் பரிவாரங்கள் வந்து மேலே ஏறி இடிக்கும் போது அவர் சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து தூங்க போயிட்டாருங்க. ஃபோனை எடுத்து கீழே வச்சுட்டு போயிட்டாருங்க. அவரும் நம்மால் தாங்க. இப்போ இவனுக்கு சொந்தமாக கட்சி தலைவர்களும் கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டில் காமராஜருக்கே நிறைய உரிமை கொண்டாடுறாங்க.
ஆமாங்க, காமராஜருக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்னா, காமராஜரை உயிரோடு வைத்து டெல்லி இல்லத்திலே வைத்து கொளுத்தி கொலை செய்வதற்கு உங்க முயற்சி பண்ணாங்க. அந்த கொலை திட்டம் பலிக்கல. பலிக்காதனால இப்ப என்ன சொல்றான்னா, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை பூரா பாஜகவினுடைய முதன்மையான தலைவர்களாக பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மாதிரி ஆட்களை பூரா வந்து கொண்டு வந்து வச்சு பார்த்தாங்க. அவர்கள் வந்து பெரிய வியாபாரிகளாக அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு வந்து ஒரு மேல்மட்ட உறவு தேவை, நம்ம உயர்ந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை தாஜா பண்றதுக்காக பண்ணாங்க. ஆனா வரலாற்றில் இன்றும் அழிக்க முடியாத ஒரு கரையாக காமராஜரை கொலை செய்வதற்காக முயற்சி செய்த கூட்டம் என்கிற வரலாற்று பத்தி யாரும் மறுக்க முடியாது. அதை பாராட்டி தான் தமிழருவி மணியனே இங்கே சேர்ந்திருக்கிறாரு. அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். எப்படி பாருங்களேன், தன்னுடைய தலைவனை கொலை செய்வதற்காக வந்த கூட்டத்தை நான் ஏற்றுக்கொண்டு நான் காமராஜர் வழி நடக்கிறேன் அப்படின்னு தமிழருவி மணியன் பேசுறாரா இல்லையா?
காந்தி காமராஜர் தொண்டர்கள் எல்லாம் மோடியை மூணாவது முறை பிரதமராக்குறது அவங்க கடமை அப்படிங்கிறார்.
கடமை. ஏன்னா காமராஜரை வந்து கொல்றதுக்கு வந்தது அப்ப முடியல, காமராஜருடைய ஆளைத்தான் கொல்ல முடியல, அந்த தத்துவத்தையாவது கொல்லுவோமே அப்படிங்கிறதுக்கான ஒரு கொலகார கூட்டத்தோட போய் தமிழருவி மணியை சேர்ந்துக்கிட்டு இந்த இரட்டை வேடம் இருக்கு பாருங்க. அதாவது பெரிய புராணத்துல சிவன் அடியார் வேடத்திலேயே போய் கொலை செஞ்சான்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம்,
தமிழருவி மணியன் பெரிய புராணம் படித்தவர். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, சிவனடியார் வேடத்துல போய் எப்படி படுகொலை செஞ்சாங்களோ, பக்தியின் பேரால படுகொலை செஞ்சாங்களோ, அதே மாதிரி காமராஜரினுடைய வடிவத்திலேயும் காந்தியின் வடிவத்திலேயுமே போய் அந்த கட்சியை காலி பண்ணணும்னு முடிவெடுத்திருக்கிறார் பாருங்க. கரெக்டான ஆளா செலக்ட் பண்றாங்க எல்லா இடத்துலையும். Paarivendhar என்ன தான் நாட்டுக்கு சாதனை செஞ்சாரு. அவர் நிறைய கல்வி கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த கல்வி கொள்ளையர்களில் ஒருவராக அவர் திகழ்ந்திருக்கிறார். இதை விட என்னங்க வேணும்? அப்போ எல்லாவற்றிலையுமே தனியார் முதலாளிகள், கொள்ளை லாபம் அடிக்கிறவர்கள்.
ஏசி சண்முகம்.
அப்புறம் ஏசி சண்முகம். ஏசி சண்முகம் வரலாறுலாம் நீங்கள் கேட்டீங்கன்னா அதிர்ச்சி அடைவீங்க. அவரும் வந்து பல நீர்நிலைகளை எல்லாம் ஆக்கிரமித்து பல கட்டடங்களை எல்லாம் வந்து உருவாக்கி பல வகையான கல்வி கொள்ளைகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒரு மா மனிதரில் ஒருத்தர் ஏசி சண்முகம். நீர்நிலைகளிலே வந்து கொள்ளையடிக்கிறவன், நிலத்தை அபகரிக்கிறவன், இந்த மாதிரி கல்வி கொள்ளையர்கள், இயற்கையை சூறையாடுகிறவர்கள், இந்த மாதிரியான சமூக விரோதிகளை பூராமே பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மாற்றத்தை உருவாக்காமல் விடமாட்டோம், தமிழ்நாட்டை கைப்பற்றுவோம் அப்படின்னு பாஜக கூட்டணி சொல்றான்.
இல்லை, இப்போ தமாக வாசன் எங்கள் கட்சியில் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் இருக்காங்க, 3 தலைமுறையாக நாங்கள் இருக்கிற கட்சி, நாங்கள் bjp ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஜி.கே. வாசனுக்கு தான் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்கிற நினைவு தடுமாற்றம் வந்து விட்டது. அவர் இன்னும் காங்கிரஸ் கட்சிக்காரராகவே இருந்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்காரன் தானே சொல்லுவான், நான் வந்து தியாகிகளுடைய கட்சியில இருந்தேன், காந்தி உருவாக்கின கட்சியில இருந்தேன், காமராஜர் உருவான கட்சியில இருந்தேன், கக்கன் உருவான கட்சியில இருந்தேன்னு யார் சொல்லுவா? காங்கிரஸ்காரன் தானே சொல்லுவான். நீ bjp க்கு போய் இவ்வளவு நாள் கூட்டணியில இருந்து ராஜ்யசபா மெம்பராலாம் பதவி வச்ச பின்னாடியும் இன்னும் காங்கிரஸ் வரலாறு தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத அண்ணாமலை இன்னும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அண்ணாமலைக்கு வரலாறு தெரியாது. அண்ணாமலை பாருங்க, தப்பு தப்பா பேசுவாப்புல. அண்ணாதுரையை வந்து தேவர் வந்து மன்னிச்சு விட்டுட்டாரு, அவர் ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து நடந்துச்சு, என்னென்ன சொன்னார், எவ்வளோ போய் சொன்னாரு. அண்ணா குறித்து அவதூறு பேசினாரு. அதிமுக காரங்களே கோவப்படுற அளவுக்கு ஒரு வரலாறு சொல்றாரே, ஜெயக்குமார் சொல்றாரு, என்னையா வரலாறு சொல்ற நீனு அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதை விட அண்ணாமலைகிட்ட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, அப்பப்போ எடுத்து விடுவாப்புல. இந்த ஜெயலலிதாவை விடவும் என் மனைவி ஆளுமை மிக்கவர். இது உண்மையா இருந்தா மோடிட்ட சொல்லி ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம்னு மோடி பேசினார்ல, என் மண் என் மக்கள்ல, நீ என்ன சொல்லணும்? என் மனைவி அதை விட ஆளுமை மிக்கவர், என் மனைவியை பத்தி பேசுறா நீயே அப்படி சொல்லியிருக்கணும்ல, நீயே ஏன் சொல்லலப்ப? அப்ப தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஜெயலலிதாவோடு நமக்கு 1000 முரண்பாடுகள் இருக்கலாம், அவர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர், சங்கராச்சாரியை பிடித்து அரசு பண்ணவர் அவர்.
ஆமாம், மக்கள் தேர்ந்தெடுத்த
கலைஞரே சொன்னாரு, நான் கூட இந்த நடவடிக்கை எடுத்திருக்க முடியாதியா, கலைஞர் பாராட்டிட்டாரு தெரியுமா உங்களுக்கு? சங்கராச்சாரியாருடைய கைது நடவடிக்கையை கலைஞரே பாராட்டினாரு. ஜெயலலிதாவினுடைய அந்த ஒரு நடவடிக்கை தான் அவருடைய வரலாற்றில் வந்து அவர் பாராட்டி இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய சாதனையெல்லாம் அந்த அம்மா செஞ்சிருக்கிறாங்க. அதை போய் நீ வந்து என் மனைவியை விட உன் மனைவி யாருன்னு முதல்ல உன்னைய தவிர யாருக்கா தெரியுமா? கட்சிக்காரனுக்கு தெரியுமா? அமர் பிரசாத் ரெட்டிக்கு தெரியுமா? தெரியாமல் இருக்கிறது நல்லது, அது வேற விஷயம். பாதுகாப்பு கருதி அவர் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அவர் அண்ணாமலையை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கண்ணியமாக இருக்கார், வாழ்த்துறேன் அவரை.
அப்போ இவங்களுடைய அரசியல் என்னவாக இருக்கிறது?
இல்லை, இப்போ தமாகாவில் உள்ள விடியல் சேகர் ஆர்எஸ்எஸ்காரங்களை விட அதிகமாக அந்த கொள்கையை பேசுகிறாரு. முதல்வர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வாரான்லாம் கேட்குறாரு. எப்படி இப்படி மாறுறாங்க?
அதுக்கு என்ன காரணம்னா நம்ப மாட்டாங்க. அதான் உங்களுக்கு அவங்க கஷ்டம் தெரிய மாட்டேங்குது. பாஜக கூட்டணிக்கு வந்து தமாக காரங்க போயிட்டாங்களே தவிர, அவங்க ரொம்ப காலமாக காங்கிரஸ்காரனா வாழ்ந்தவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தான் ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்லாம் சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான், எனக்கு காங்கிரஸ் ரத்தம் ஓடுதும்பா. கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் அந்த ரத்தத்தை கொண்டு போய் மத கலவரம் பண்றவங்க கிட்ட போய் இந்த ரத்தத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ரத்த தானத்தை தப்பான இடத்துல பண்ணிட்டாங்க. நம்ப மாட்டாங்க இல்லைங்க. அப்போ ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்க இன்னொருத்தன் மனைவியை கல்யாணம் செய்யறவன் என்ன உண்மையா, இன்னொருத்தன் மனைவியை கூட்டுட்டானுங்க, இன்னைக்கா திரும்பி போயிடுவாளான்னு ஒரு அச்சம் இருக்கும். அதனால அவன் என்ன செய்வான்னா, கூடுதலாக வந்து நான் நல்லவன் நல்லவன் சொல்றது மாதிரி இவங்க எப்பொழுதுமே நீங்க பாருங்க, ஜி.கே. வாசன் மாட்டுக்கும் வந்து பாஜக கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு பெரிய பெரிய தியாகியெல்லாம் எங்கிட்ட தான் இருக்கிறான்னா, அவனுக்கு கட்சியில தியாகியே இல்லாம தான் அவன் சாவர்கரை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்,
தலைமை இருந்தா அவன் ஏன் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஏன் ஜலம் வைக்க போறான் பாஜக காரன்? அவனுக்கு ஆளே இல்லை, தமிழ்நாட்டிலையும் இல்லை, இந்தியாவிலையும் இல்லை, அவனுக்கு தத்துவமும் கிடையாது. அவனுக்கு என்ன வரலாறு இருக்குன்னா, முகலாயர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்த போது 800 வருஷம் ஆட்சி செஞ்ச போது அவனுக்கு சேவகர்களாக, காவலர்களாக, ஆலோசகர்களாக எல்லாமே இருந்தவங்க பிராமின்ஸ் தான். 200 ஆண்டு காலம் வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செஞ்ச போது துபாஸ்காரர்களாக கலெக்டரா அவனுக்கு எல்லாமே ஆலோசனை சொன்னவங்க பூராமே பிராமின்ஸ் தான். இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது ஜப்பான் கைப்பற்றிரும்னு ஒரு தகவல் வந்தப்ப மயிலாப்பூரில் இருக்கிறவன்லாம் ஜப்பானிய மொழி கற்றுக்கொள்வதற்கு வேகமாக கிளம்பிட்டான், டியூஷன் போயிட்டான். அந்த அளவுக்கு அவங்க அதிகாரத்தோடு தன்னை ஒட்டி கொள்வதற்கும் அதிகாரத்தோடு தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எப்பொழுதுமே அவன் அங்கேயே இருப்பான். அதனாலதான் அவனுக்கு இருக்க பயம்லாம் என்னன்னா, தன்னை பூர்வக்குடி இல்லை என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக தான் அனைவரையுமே குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழே கொண்டு வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேரையுமே அந்நியர்கள்னு சொல்றதுக்கான ஏற்பாட்டை சிறுபான்மை மக்கள் மீது சுமத்துறதுக்கு பார்க்குறான். அதனால அவர்கள் எப்பொழுதுமே அதிகாரத்திற்கு பின்னால் தான் எப்பவுமே இருப்பான். ஷூ பாலிஷ் போடுவான், இல்லை ஷூவாகவே இருப்பான். ரெண்டு தான் அவனுக்கு வரலாறு. அவனுக்கு அதை கடந்து வரலாறே கிடையாது. அதனால அவனுக்கு வந்து தலைவர்கள் கிடையாது, தத்துவமும் கிடையாது.
தமிழ்நாட்டுடைய பல்வேறு அரசியல் சூழல் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த திரு ராஜகம்பீரன் அவர்களுக்கு நன்றி.